மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அறிவு திருக்கோவில் திட்டம் மாபெரும் வரலாற்று என்று தெரிவிக்கப்பட்டது. மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் அறிவு திருக்கோவில் சேவை திட்டம் இந்திய சமுதாயம் முழு பயன் அடையும் என்பதுடன் இது ஒரு வரலாற்று பூர்வமான திட்டம் என்று அவர் கூறினார். போர்டிக்சன், லிங்கி, குண்டூர் இயற்கை எழில் கொஞ்சும் நிலப்பரப்பில் அமைந்துள்ள மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறிவு திருக்கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட பல நோக்கு மண்டப திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜ அருள்குமார் இவ்வாறு கூறினார். வேதாத்ரி ஸ்கை மனவள கலை மன்றத்தில் நெகிரி மாநிலத்தில் இருக்கும் ஆயிரக்கணக்கான தமிழ் பள்ளி மாணவர் சேர்ந்து யோகா பயிற்சிகள் மூலம் மனதளவில் தெளிவு பெற்று சிறந்து விளங்கி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். போர்டிக்சன், லிங்கி, குண்டூர் அமைந்துள்ள மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறிவு திருக்கோவில் பல்வேறான செயல் திட்டங்களுக்கு மாநில அரசாங்கம் ஒத்துழைப்பு ஆதரவும் தொடர்ந்து வழங்கும் என்று நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் உறுதி கூறினார். இதனைத் தொடர்ந்து அறிவு திருக்கோவில் பலநோக்கு மண்டபத்தை திறந்து விழாவில் அறக்கட்டளையின் தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையேற்றிய போது ஆறு ஏக்கர் நிலத்தில் மனவளக்கலை யோகா பயிற்சிகள் நடத்த தியான மண்டபம், மறுவாழ்வு இல்லம், முதியோர் இல்லம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இல்லம், இயற்கை மருத்துவ மையம், கலைக்கூடம், நூற்றி ஐம்பது பேர் அமரக்கூடிய ஆடிட்டோரியம் கட்டிடம் கட்டுமான திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் விளக்கினார். நிகழ்வில் இறுதியாக அறக்கட்டளை நிர்வாக தலைவர் அண்ணாதுரை வருகை தந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்முடைய மத்தியில் பல அமைப்புகள் இருந்தாலும் இன்றைக்கு இது போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இவ்வளவு பெரிய வாய் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த மலேசிய வேதாத்திரி ஸ்காய் அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தனி அமைப்பாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக இறுதியில் சமுதாய சிந்தனையின் அடிப்படையில் இந்த அனைத்து முயற்சிகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு பல கட்டம் கட்டமாக பல மேம்பாடுகளையும் பல வளர்ச்சிகளையும் இந்த மலேசிய வேதாத்திரி ஸ்காய் மனவளக்கலை அடைந்து வருவதை நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக இவர்களுடைய பல நிகழ்வுகள், பல நடவடிக்கைகள், குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து பல நிகழ்வுகளும் பல நடவடிக்கைகளும் நான் வந்து கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய நெகிரி மாநிலத்தில் இருக்கின்ற தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மனவள மனவளக்கலை பயிற்சிகளை இந்த மன்றம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இருபத்தெட்டு தமிழ் பள்ளிகளில் இன்றைக்கு இந்த மனவளக்கலை பயிற்சிகள் மிகவும் சிறப்பாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலேயே ஆரம்ப பள்ளியிலேயே நம்முடைய மாணவர்களை ஒரு சரியான நிலையில் நாம் அவர்களை உருவாக்கிவிட்டோமானால் கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலும், எந்த ஒரு நிலையிலும், எந்த ஒரு காலகட்டத்திலும் இவர்கள் வந்து வழி தவறி செல்ல மாட்டார்கள். அந்த மாற்றத்தை கண்டிப்பாக இன்று நாம் பார்க்க முடியாது. ஆனால் அடுத்த பத்து ஆண்டுகள், அடுத்த இருபது ஆண்டுகளில் அந்த மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் நாம் பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது. ஆக அதற்கான விதைகளை ஆரம்பத்திலேயே பல பயிற்சிகள், பல நடவடிக்கைகள் மூலம் இந்த மன்றம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திற்கு முதல் முறையாக நான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் நாள் நான் இந்த இடத்திற்கு வந்தேன். அன்றைக்கு இங்கு வந்து மூலிகை தோட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்றைக்கு இந்த நிகழ்வில் அந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்ட போது இந்த இடத்தில் ஏறக்குறைய ஒரு மொத்தமாக இருபது ஏக்கர் நிலம், அதில் ஆறு ஏக்கர் நிலத்தில் பல திட்டங்களையும் பல மேம்பாடுகளையும் சமுதாயத்திற்கு பலன் பெற வகையில் செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை ஐயா ஆறுமுகம் அவர்கள் அன்றைக்கு குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய முதல் கட்டமாக இன்றைக்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சிரம்பான் அறிவு திருக்கோவில் மற்றும் இந்த வேதாத்திரி அருள் அரங்கம் இன்றைக்கு இங்கே வந்து மிகவும் கம்பீரமாக கட்டப்பட்டு நாம் அனைவருக்கும் ஒரு பெருமையான ஒன்றாக திகழ்கின்றது. அவருடைய அந்த திட்டங்கள், அவருடைய கனவுகள் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நிறைவேறப்பட்டிருக்கிறது.